பதினைந்து நாளில் கூலி செய்த வசூல் எவ்வளவு தெரியுமா? ரிப்போர்ட் இதோ. ரஜினிகாந்தின் கூலி கலவையான விமர்சனங்கள் இருந்த போதிலும் ரசிகர்களின் ஆதரவால் ஐநூறு கோடி கிளப்பில் இணைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த சாதனையை படைத்த மூன்றாவது இந்திய படம் இதுவாகும். rajinikanth lokeshkanagaraj கூட்டணியில் வந்த கூலி திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. ஆனால் வெளியீட்டுக்கு பிறகு கலவையான விமர்சனங்கள் வந்ததால் வசூல் குறையும் என்ற அச்சம் இருந்தது. இருந்தாலும் ரசிகர்களின் ஆதரவு மற்றும் ரஜினியின் வெகுவான மார்க்கெட் காரணமாக இந்த படம் வசூலில் புதிய வரலாற்றை படைத்துள்ளது. வெளியான பதினான்காவது நாளிலேயே கூலி ஐநூறு கோடி கிளப்பில் இணைந்தது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐநூறு கோடி வசூல் செய்த மூன்றாவது இந்திய படம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. இதற்கு முன்பு சாவா மற்றும் சைரா ஆகிய ஹிந்தி படங்களே இந்த சாதனையை பதிவு செய்திருந்தன. தரவுகளின்படி கூலி இந்தியாவில் மட்டும் இதுவரை இருநூற்றி எழுபது தசம் எண்பத்தி ஐந்து கோடி வரை வசூல் செய்துள்ளது. பதினைந்தாவது நாளில் மட்டும் ரூபாய் ஒன்று தசம் எழுபத்தைந்து கோடி வசூல் இந்தியாவில் சேர்த்துள்ளது. இந்திய சந்தை மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் ரசிகர்கள் கூலிக்கு ஆதரவளித்துள்ளனர். இதன் மூலம் உலகளாவிய வசூல் ஐநூறு கோடி ரூபாவை கடந்துள்ளது. இதன் மூலம் உலகளாவிய அதிக வசூல் செய்த முதல் ஐந்து தமிழ் படங்களின் பட்டியலில் கூலி இடம் பிடித்துள்ளது. இந்த சாதனையால் rajinikanth ஒரே தமிழ் நடிகராக ஐநூறு கோடி வசூல் செய்த மூன்று திரைப்படங்கள் வைத்திருக்கும் சாதனையை பெற்றுள்ளார். கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் ரசிகர்களின் ஆதரவு, ஸ்டார் பவரும் தான் இந்த படத்தை வெற்றிக்கு கொண்டு சென்றதற்கு முக்கிய காரணமாகும். நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.